Hello friends, பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் நாட்காட்டி, அதாவது tamil calendar 2017 பார்க்க போகிறோம். அது வந்து முற்றிலும் ஆஃப்லைனு. பார்த்தீங்கன்னா இப்போது ப்ளே ஸ்டோரில் போயிட்டு தமிழ் காலண்டர் டைப் பண்ணி பாங்க. பார்த்தீங்கன்னா தமிழ் காலண்டர் தமிழ் நாட்காட்டி இப்போது டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. நிறையா விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இப்போது லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அப்ளிகேஷன், அருமையான அப்ளிகேஷனு. இந்த nithra நேமு பார்த்தீங்கன்னா வெர்ஷன் வந்து 2.4 nithra தமிழ் நாட்காட்டி 2017. நிறைய விஷயம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இதில். இப்போ வந்து அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே போகலாம். இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ உள்ளே போகலாம். பார்த்தீங்களா, இது வந்து செட்டிங் அமைப்பு. இது இப்போ வந்து எல்லாமே வரிசையாக லிஸ்ட்டாக இருக்குது. நாட்காட்டி மாதம் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நாள்காட்டி மாதம் வடிவங்கள் இருக்குது. இப்போ நாளில் போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போது ஜனவரி பார்த்தீங்கன்னா இப்போது அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, திருவோணம் எல்லாம் சஷ்டி, பிரதோஷம் எல்லாம் வந்துச்சு. சுபமுகூர்த்த தினமும் வந்துச்சு. இந்துக்கள் பண்டிகை அதுவும் வந்துச்சு. கிறிஸ்துவ பண்டிகைகள் அதுவும் வருது. அரசு விடுமுறை நாட்கள் அதுவும் வருது. ஒவ்வொரு மாதமும் தேவையானது என்னென்ன இருக்கோ அது எல்லாமே அதில் வந்துடுது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது பிப்ரவரி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போது அதுலேயும் விரத தினங்கள், அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, திருவோணம் எல்லாம் வந்துச்சு. அதில் சுபமுகூர்த்த தினங்களும் வரிசையாக இருக்குது பாருங்கள். இந்துக்கள் பண்டிகைகள் அதுவும் இருக்குது பாருங்கள். அது மார்ச்சில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அது மார்ச்லேயும் அதே சேம் தான். எல்லாமே தனித்தனியாக பிரித்து அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த லீவு, அரசு விடுமுறை நாட்கள், கிறிஸ்துவ பண்டிகைகள், இந்து பண்டிகை எல்லாமே வரிசையாக அழகாக வந்து ஈஸியான முறையில் கொடுத்துருக்காங்க. இப்போது அதை நம்ம ஏதாச்சும் முன்னாடி ஹோமில் வந்து சேஞ்ச் பண்ணணும், அழகாக வைக்கலான்னாக்கா அதுக்கான இதுதான் இது காலண்டரு. எப்படி இருக்கும் எப்படி வச்சுக்கலாம் நம்ம.
இப்போது அரசு விடுமுறை நாட்கள் தனித்தனியாக லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் தனியாக அதிலே வந்துடுறதுனால இதில் வரல. நம்ம தேங்க போனால் அதிலே வந்துடுது. இதில் இது வந்து ஷேர் பண்ணுறதுக்காக, இது ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுறதுக்காக ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் யூஸ் பண்ணட்டும். அதுக்காக அந்த ஆப்ஷனு. இது முந்தைய பதிவுகள். ஒரு மாதிரி இந்துக்கள் பண்டிகை இதுவும் அதுவும் வந்துடுது, அதிலே வந்துடுது. இருந்தாலும் தனித்தனியாக ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பண்டிகைகள், பார்த்தா திருமண பொருத்தம், வார ராசி பலன், மாத ராசி பலன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. கதைகள், கட்டுரைகள், சுபமுகூர்த்த நாட்கள், கனவு பலன், செய்தி சுருக்கம் எல்லாமே, ஜோதிடத்தை பதிலுக்கு பள்ளி பலன்கள், மணியடி சாஸ்திரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து தாராளமாக டவுன், நல்லா ஒரு அருமையான அப்ளிகேஷன், நல்லா ஈஸியான நம்மளுக்கு தினமும் உதவக்கூடிய அப்ளிகேஷன் இது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க, யூஸ் பண்ணுங்கள். அருமையாக அழகாக இருக்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. நம்மளுக்கு நான் குறிச்சியெல்லாம் வைக்கலாம். நம்ம கரெக்டாக ரிமைண்டர்லாம் பக்காவாக இருக்கும். குறிச்சி வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். நம்மளுக்கு தேதியெல்லாம் குறிச்சி வைக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். அப்புறமா வந்து ஃப்ரெண்டுங்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அந்த லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பயன்படுத்திட்டோம். tamil வந்து நல்ல ஒரு எல்லோருமே புரியக்கூடிய வகையில் இருக்குது. நல்லா ஈஸியாக இது பண்ணலாம். அதனால் நம்ம tamil calander வந்து நல்லா நல்லா வளர்க்கலாம். அதனால் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் அண்ட் வாட்ஸ்அப், ட்விட்டர் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் யூஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் மேலும் அதிகமான வீடியோக்கள் வரும். எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோ போடுவோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ, புது வீடியோ எல்லாமே உங்களுக்கு தகவல் வந்துடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thanks for watching. Share பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. Tamil வாழ்க, tamil வளரணும், தமிழன் வளரணும். tamil வாழ்க, தமிழன் வாழ்க.